வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்குள்ளால ஒரு துப்பாக்கி சூட்டில் போலீஸ் படை, அதாவது போலீசார் துப்பாக்கி சூட்டில் கனடாவில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். என்ன சம்பவம் எங்கே நடந்தது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆம் உறவுகளே, நயகரா பிராந்தியத்தில் வந்து நயகரா ஃபால்ஸ் பிராந்தியத்தில் ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையத்தை அண்டிய இடத்துல ஒரு துப்பாக்கிச் சூடு போலீசாருக்கும் ஒரு தப்பிச் செல்ற நபருக்கும், அவர் குற்றவாளி முதலே துப்பாக்கியால் போலீசார் சுட்டதில் அவர் உயிரிழந்திருக்கிறார். என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, இந்த குற்றச்செயல் இந்த சுட்டு கொல்லப்பட்டவர் வந்து முதலே ஒரு பிரம்டன் பகுதியில் பெண் ஒருவரை கொலை செய்யப்பட்ட பேரில் தேடப்பட்டு வந்த நபர் கொலை செய்துவிட்டு அங்கெல்லாம் இங்கெல்லாம் ஒளிந்து மறைந்து திரிந்தவரை போலீசார் வலை வீசி தேடி திரிந்தார்கள். ஏன் அவர் பெண்ணை கொலை செய்தார், எதற்காக கொலை செய்தார் என்கின்ற விடயங்கள் இனித்தான் இன்வெஸ்டிகேஷன், அது வேறொரு இன்வெஸ்டிகேஷன். ஆனால் அவரும் இப்போ உயிரோட இல்லை. அவர் பெண்ணை கொலை செய்துவிட்டு தப்பித்து விட்டார். தப்பித்து விட்டு ஓடி திரிந்து ஒளித்து திரிகின்ற பொழுதுல நயகரா பிராந்தியத்தில் ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் அவர் எரிபொருளை நிரப்பும் போது போலீசார் சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டவரை கைது செய்ய முயன்ற போது அவர் போலீசாருக்கும் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு ஓடி தப்பலாம் என்ற தோரணையிலே செயற்பட்ட போது போலீசார் துப்பாக்கி பிரயோகத்திலே அவர் இறந்திருக்கிறார். ஆகவே இதில் இறந்தவர் யார் என்று பார்த்தோம் என்றால் 38 வயதே ஆன அந்தனி டெஸ்பார் என்கின்ற ஒரு நபர் தான் இறந்திருக்கிறார். கடந்த புதன்கிழமை இந்த போலீசினுடைய நடவடிக்கை காரணமாக அவர் இந்த சம்பவம் கடந்த புதன்கிழமை பதிவாகி இருக்கின்றது. இன்று டிசம்பர் 16 2025, கடந்த புதன்கிழமையிலே இது பதிவாகி இருக்கிறது. ஆகவே பல குற்றங்கள் இப்போ பிரம்டன் நகரில் திட்டமிடப்பட்ட கொலைகள் நடைபெறுகின்றது. கடந்த வருடத்தில் கூட ஒரு சீக்கிய சிங் ஒரு தொழிலதிபரை இலக்கு வைத்து கப்பம் பெற கேட்ட பொழுதும் அவர் கொடுக்க முடியாமல் தவிர்த்ததால் அவரை கொன்றார்கள். அதுபோல இப்பொழுது பிரம்டன் நகரில் அதிகளவு திருட்டுக்கள், கொலைகள், குற்றச் செயல்கள் பதிவாகின்றது. பிரம்டன் பகுதியில் தான் இவரும் கொலை செய்து இருக்கின்றார். அது நயகரா பிராந்தியத்திலே பிடிபட்டு அங்கே போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த செய்தியையும் பார்த்திருப்பீர்கள், எப்படி பிரம்டனில் வந்து கொலையை புரிந்துவிட்டு தப்பி ஓடுகின்ற நிலையில போலீசார் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்று. அடுத்த சம்பவத்தையும் இந்த பதிவுகளால் ஒரேடியாக பார்ப்போம். அடுத்த சம்பவம் என்னென்னா, 18 மாதங்கள் முதல் தேடப்படும் நபராக, மிகுந்த தேடப்படும் நபராக போலீசாரால் அறிவிக்கப்பட்டு தேடப்பட்டு வந்தவர், அதுவும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு சிங், இந்திய வம்சாவளி, இங்கேயே பிறந்து வளர்ந்திருக்கிறார் போல இருக்கிறது.
அவர் பெரிய குற்றச் செயல்களோடு ஈடுபட்டு தேடப்பட்டு வந்த நிலைமையில வந்து தலைமறைவாக வாழ்க்கையை நடத்தியிருக்கிறார். தலைமறைவாக ஒளித்திருந்து மேலும் கொலை சம்பவங்கள், கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட ஒரு சமூகத்துக்கு ஒவ்வாத ஆபத்துக்களை விளைவிக்கக்கூடிய ஒரு குற்றவாளியாக இனம் காணப்பட்டு தேடுதல் வேட்டை ஆரம்பித்த போது அவர் ஒளித்து திரிந்திருக்கின்றார். யாரென்று பார்த்தோமென்றால் நிக்கோலஸ் சிங் என்று அழைக்கப்படுகின்ற அவர்தான் தேடப்பட்டு வந்திருக்கின்றார். அவர் 18 மாதம் எப்படி கண்ணுக்குள்ள மண்ணை தூவிக்கொண்டு ஒளிச்சு திரிஞ்சிருக்கிறார். அப்போ இவ்வளவு பாதுகாப்பான நாடு, ஆன்லைன் நாடு, செக்யூரிட்டியான நாட்டில் 18 மாதம் ஒரு மிக தேடப்படும் நபர் குற்றவாளியாக ஒளிஞ்சு திரிஞ்சிருக்கிறாருண்டா எவ்வளவு நிலையில நாங்கள் இருக்கிறோம் என்றதை நீங்கள் பார்க்க வேணும். அதுக்குள்ள அவர் அந்த நிக்கோலஸ் சிங் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். டொரண்டோ போலீசார் வந்து ஃப்ரைடே, கடந்த ஃப்ரைடே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு டியூஸ்டே டிசம்பர் 16 2025, கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டிருக்கிறார் அதிரடியாக. அப்ப போலீசார் அவருடைய வாகனத்தையும் அவரையும் சோதனை செய்த போது அதுக்குள்ள அவர் கைத்துப்பாக்கியை வச்சிருந்திருக்கிறார். கைத்துப்பாக்கியை வச்சிருக்கிறதால இவர் முதல் கொள்ளை சம்பவம், உயிருக்கு ஆபத்து விளைவிக்கின்ற கொள்ளை சம்பவங்கள் இடம்பெற்ற குற்றச்சாட்டுகளுக்கு மேலதிகமாக ஆபத்தை விளைவிக்கக்கூடிய சட்டவிரோதமான ஆயுதங்களை தன்வசம் வைத்திருந்தது சம்பந்தமாகவும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே இப்படி குற்றவியல் பின்னணி கொண்டவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அதை விட பல பேர் தலைமறைவாகவும் குற்றம் செய்து போட்டு வாழ்கிறார்கள் என்பதும் இந்த கருத்துக்களால் வருகிறது. அதை விட இன்னும் ஒரு விஷயத்தை நான் இந்த இதுக்குள்ள சொல்ல போறேன். மூன்றாவது விஷயமாக கனடாவில் மிக தேடப்படுகின்ற பட்டியல், குற்றவாளிகள் என்ற பட்டியலை அக்டோபர் மாதம் வான்கூவரில் வைத்து அரசு வெளியிட்டது. சுமார் 25க்கும் அதிகமான 25 பேர் மிக முக்கியமாக தேடப்படுபவர்களாக கனடா அரசு தேடப்படும் குற்றவாளிகள் பட்டியலை வெளியிட்டது கடந்த மாதங்களுக்குள்ள. அப்போ அதில் பலர் வந்து மிகப்பெரிய சமூகத்துக்கு பிறழ்வான குற்றங்களை புரிந்துவிட்டு தலைமறைவாக தப்பி தவறியெல்லாம் மூடு ஒளித்திருந்திருக்கிறார்கள். இந்த கனடாவினுடைய அரசையும் போலீஸ் துறையையும் வந்து கண்ணுக்குள் மண்ணை தூவிவிட்டு மறைந்து ஒளிந்தவர்களை தேடுகிறோம் என்கின்ற மிக தேடப்படும் நபர்களாக அறிவித்து மக்களுக்கு அதை சொல்ற துப்பு கொடுக்கிறார்களுக்கு சன்மானமும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி மிகப்பெரிய தொகை ஒன்றை ஒருவருக்கு அறிவித்திருக்கிறது. தலைக்கு எவ்வளவுண்டா கனடா அரசு 100 லட்சம் டாலர், 100 லட்சம் டாலர். அவரை பற்றி எங்களுக்கு தகவல் சொல்லி கண்டுபிடிச்சு தந்தா அந்த அவருக்கு வந்து 100 லட்சம் கனேடிய டாலர்கள் பரிசாக வரப்படும் என்று. அப்போ அவர் செய்த குற்றத்தின் வெயிட்டை பற்றி நீங்கள் பார்க்க வேணும். அதாவது ஏர் பார்த்தோம்னா டொரண்டோ தான் இதுலேயும் பெஸ்ட்டை பிடிச்சிருக்குது. கணக்க விஷயங்கள்ல அங்கேயும் தான் பாப்புலேஷன் கூட டொரண்டோ தான் பெஸ்ட்டை கன விஷயங்களில் பிடிக்கிறது. இந்த தேடப்படும் நபர் ஆபத்தான குற்றவாளி பட்டியலில் டொரண்டோவை சேர்ந்த பிரைன் ஃபியூண்டஸ் என்கின்ற நபர் தான் இவ்வளவு லட்சம் தலைக்கு விலை பேசப்பட்டிருக்கிறது. காட்டி கொடுத்தால் 1 லட்சம், சாரி, 100 லட்சம் டாலர்கள். அப்போ அவர் என்ன செய்திருக்காருன்னா, ஜூலை மாதம் 2025 ஒரு மாலுக்கு வெளியில் ஒருவரை வந்து படுகொலை செய்திருக்கிறார். படுகொலை செய்துவிட்டு தைரியமாக தப்பியோடி கனடாவினுடைய அத்தனை அரச இயந்திரங்களையும் கண்ணுக்குள்ள மண்ணை தூவி இதுவரைக்கும் கண்டுபிடிக்கலாமல் ஒழிச்சிருக்கிறார். இப்போ அவருக்குத்தான் இப்போ ஒரு 100 லட்சம் டாலர் விலை பேசப்பட்டிருக்கிறது. காட்டி தந்தால் நாங்கள் சன்மானமாக வழங்குவோம். ஆகவே பாருங்கள், எத்தனை பேர் துணிவாக கொலைகள், கொள்ளைகள், ஆபத்தான செயல்களை செய்துவிட்டு தைரியமாக தலைமறைவாக கனடாவுக்குள்ளே உலா வருகிறார்கள். உங்கள் மத்தியிலேயும் வந்து உலா வருகிறார்கள். இது பெரிய ஒரு பேசு பொருளாக கனடாவில் மாறி இருக்கிறது. இதுக்கு சிறந்த உதாரணமாக கனடாவினுடைய பார்லிமெண்டில், பாராளுமன்றத்துக்கு வெளியே சப் கமிட்டி நடக்கிறது, கேள்வி நேரங்கள். அதிலே இமிக்ரேஷன் மினிஸ்டரை நோக்கி கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய அந்த இமிக்ரேஷன் விஷயங்களுக்கு பொறுப்பான அந்த எம்பி கேள்வி தொடுத்தார். என்ன மாதிரி யூகேயில் ஒரு சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்து கிரிமினலாக அறிவிக்கப்பட்டவர் என்னென்று கனடாவுக்குள்ள விசிட்ட விசாவில் வந்தவர் என்னென்று கொடுத்த நீங்கள் ஏன் பார்க்காம குற்றவாளிகள் எல்லாரும் வந்திருக்கணும். சமூகத்தில் இப்படித்தான் பூங்காக்களில், நடைபாதையில், பஸ்ஸில், வேறு வேறு இடங்களில் வந்து சமூகத்துக்குள்ள சமூகமாக இயங்கி இப்படி குற்றவாளிகள் பலர் இயங்கினால் எப்படி சமூக பாதுகாப்பு ஏற்படும் என்றும் கேள்வி தொடுத்திருந்தார். அதற்கும் பெரிய விவாதங்கள் நடந்தன. ஆம் உறவுகளே, உங்களை சுற்றி உங்களுக்குள்ளே ஒரு 10 பேருக்குள்ளே எத்தனை குற்றவாளிகள் இருப்பார்கள் என்று யாருக்கும் தெரியாது. அள்ளு கொள்ளையாக விசிட்ட விசாவிலே வந்தவர்களால் யார் யார் எப்படி என்று. ஏண்டா யூகேயில இருந்தே ஒரு குற்றவாளியாக, கிரிமினலாக, ஒரு சிறுவர் துஷ்பிரயோக குற்றவாளியாக, பாலியல் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவரே கனடாவுக்குள்ள யூகேல இருந்தே ஒரு வளர்ந்த நாட்டிலிருந்தே வந்திருக்கிறண்டா மிச்சத்தை நான் சொல்ல தேவையில்லை. பதிவை சொல்றார்கள், கருத்திடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். யூடியூப் தளத்துக்கு சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அந்த பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடி தாட்டி விட்டால் உங்களுக்கு நல்ல பதிவுகள் மேலும் கிடைக்கப்பெறும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம்.